நான் உனக்கு ஞானத்தின் நெறியை காண்பிப்பேன், நேர்மையின் நெறிகளில் உன்னை நடத்துவேன். அவற்றுள் நீ நுழைந்தால் உன் அடிகள் நெருக்குறுவன அல்ல, ஓடினாலும் உனக்கு இடறல் இராது. பழமொழியாகமம் 4ஆம் அதிகாரம் 11 முதல் 12 வரையுள்ள இறைவார்த்தைகள். I will teach you wisdom's way and lead you in straight paths. When you walk, you won't be held back. When you run, you won't stumble. Proverbs chapter 4, verses 11 to 12.
மகிமை நிறை பூரணமே, மகா பரிசுத்த ஸ்தலம் அதுவே. மகிமை நிறை பூரணமே, மகா பரிசுத்த ஸ்தலம் அதுவே. என்றும் துதியுடனே அதன் வாசல் உள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கிறதே. என்றும் துதியுடனே அதன் வாசல் உள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கிறதே. இது மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே.